சாப்பிட போகிறேன்.
எல்லாம் கறி முடிஞ்சுது.
ஒரு குயிக் சமையல் உண்டு, மட்டன் கறியும் என்ன
போட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு
ரொம்ப ஊர்வசி இருக்கு.
இப்படி இப்படி வதங்கின பிறகு
என்னென்னா ஒரு குயிக் சமையல் உண்டு, மட்டன் கறியும் பீன்ஸும் ஒரு ரைஸும் ஒரு கேரட்டில் ஒரு சம்பளம் போட்டு ஒரு குயிக்காக ஒரு ஈவினிங்குக்கு ஒரு சமைக்கிறாங்க வைஃப். அதை எப்படி டேஸ்ட்டாக எப்படி ரெசிபி எல்லாம் ஃபுல்லாக சொல்கிறாங்க. வடிவாக பார்ப்போம். வடிவாக சமைச்சு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட்டை பற்றி சொல்கிறேன். வாங்க சமையலுக்கு போவோம். எல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரும் புதுசாக இந்த சேனலுக்கு வரார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாங்க அப்படியே சமையலுக்கு போய் சமையலை ஃபுல்லாக பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி என்ன உங்களுக்கு சொல்கிறேன்னா. ஓகே, போவோம். ஓகே, இப்போ நான் பீன்ஸ் பால் கறி வைக்க போகிறோம். இப்போ எண்ணெய் விட்டாச்சுது.
ரெண்டு கங்கடோட சமையல். இது கடுகு.
கொஞ்சமாக கடுகு போடுவோம்.
விடணும்.
இது வடிக்க மட்டும் அப்படியே விடணும்.
என்ன செய்யலாம்?
கொஞ்சம் பொரியுது, அப்படியே வடிக்க மட்டும் விடணும் அப்படியே.
வடிச்சா தான் அது அதில் வாசம் வரும். இது வடிக்க பெருஞ்சீரகம்.
கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடணும் என்ன?
இது வெங்காயம்.
இது வந்து பீன்ஸ் பால் கறியா? Mix well. என்ன சாதம் போட்டீங்க?
Green chilli.
Green chilli கொஞ்சம் போடணும் என்ன?
பீன்ஸை போடணும். போட்டுட்டு
எங்கே இது அந்த பீன்ஸ் இது?
இது ஆர்கானிக், எங்களோட வீட்டை பிடிங்கினது.
வீட்டை பிடிங்கினது என்ன?
போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு,
தோட்டத்தை நம்ம வீட்டு தோட்டத்தில் பிடிங்கின பீன்ஸ் என்ன?
அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டால் அப்படியே கிடந்து வதங்கும். இந்த ஹாஃப் குக் ஆன உடனே பீன்ஸோட சேர்த்து கொஞ்சம் கேரட்டும் போட்டால் ரெண்டும் சேர்த்து ஒரு பிரட்டல் மாதிரி பால் கறி. கேரட்டையும் போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி மூடி விடணும் கொஞ்சத்துக்கு.
ஓகே, அடுத்தது மட்டன் கறி, மட்டன் பிரட்டல் ஒன்று ரெடி ஆகி கொண்டிருக்கு. இப்போ ஹலால் மீட் ஷாப்பில் க்ரீன் ஆப்பிளில் வேண்டியிருக்கிறோம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். மட்டன் பிரட்டல் ஒன்று இப்போ வைஃப் செய்ய போகிறாங்க. பீன்ஸ் கறியும் மட்டன் பிரட்டலும் ரைஸும் மிச்சம் என்னென்னு பார்ப்போம். என்ன போட்டுக்கிறீங்க?
இஞ்சியும் உள்ளியும் போட்டு இடிக்கணும். நான் ஒரு நாளும் இது வாங்குறேன் இல்லை, ஃப்ரிட்ஜில் வைக்கிற வாங்குறேன் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக தான் போடுறத.
பிடிக்கணுமா? ஃப்ரெஷ்ஷாக தான் இல்லை இருக்கு. மட்டன் கறிக்கா அல்லது மட்டன் கறிக்கு என்ன?
மட்டன் கறி, மட்டன் கறிக்கா, மட்டன் கறிக்கு கொஞ்சம் தூள், கொஞ்சம் மஞ்சள், டர்மரிக் பவுடர்.
இப்போ அடுத்ததாக மட்டன் பிரட்டல் ஒன்று வைக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். எந்த எண்ணெய் விடுறீங்க இது?
இது ஒலிவ் ஆயில்.
ஒலிவ் ஆயிலா? கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுவோம். சரி, இது பொரிஞ்சோன்னு இருக்குது. அடுத்து நான் என்ன செய்ய போனால், ரம்பையில் எங்கட வீட்டிலேயே இருக்குது, அதை வெட்ட போகிறோம். இருக்குது ரம்பா ஊர்வசி இருக்குது. இந்த வெட்டியாச்சு. ரைட், வெங்காயமா? மட்டனுக்கு ரெடி பண்ணி கொண்டு மட்டன்.
போட்டு இது கொதிச்சா பிறகு கொஞ்சம் மிளகு தூள் போட்டுட்டு இறக்கி விட வேண்டிய.
அவ்வளோ?
அவ்வளோதான் கறி.
கறி, பீன்ஸ் கறி.
பீன்ஸ் பிரட்டல். கொஞ்சம்
பீன்ஸ் பிரட்டல் நியர்லி ரெடி. அப்படியே போனால் அங்கால மட்டனுக்கு ரெடி ஆகி கொண்டு மட்டன் கறிக்கு. ரைட், வெங்காயம் போட்டு இப்போ தாளித்து பொன்னிறமாக வரணும். ஸ்பெஷலாக இருக்கும் நினைக்கிறேன், பார்ப்போம். ரைட், அடுத்து என்ன?
கறிவேப்பிலை, ரம்பை
போட்டாச்சு. அப்படியே பாருங்க, நான் சமையல் நடந்து கொண்டிருக்காப்புல வீடியோ காலுங்க இருக்க மேலே காட்டு.
விட்டு காட்ட வேண்டிய. இந்த வதங்கின அப்புறம் பாலை விட்டுட்டு.
இல்லைங்க, இல்லை. சும்மா என்ன தேங்காய் பாலா இல்லை நார்மல் பாலா?
இல்லை, இது நார்மல் பால்.
நார்மல் பால். கொஞ்சமாக க்ரீன் சில்லி போடுவோம்.
இடிச்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி விடுவோம்னா இந்த கறி கொதிக்க கொஞ்சம் மிளகு தூள் போட்டுட்டு உரத்துக்கு விரும்பினா போடலாம், விருப்பம் இல்லாட்டி விடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியா.
ரெடி, பீன்ஸ் கறி ரெடி.
பீன்ஸ் பால் கறி ரெடி. இப்படி இப்படி வதங்கின பிறகு இதுக்குள்ளே தக்காளி பழம் போடணும். இதுக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டு, மஞ்சள் போட்டுட்டு இது நான் இந்தியா போயிட்டு வரைக்குள்ளே அப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அரைச்சிக்கணும் அந்த மஞ்சள்.
மஞ்சள் தூளா? ஆ,
ஒன்றும் கலக்காமல் அப்படி ஃப்ரெஷ்ஷாக.
எங்கே வேண்டி கொடுத்தா என்ன மில்லில் கொடுக்குறா?
அங்கே இந்தியாவுக்கு போன இடத்துல வீட்டை தங்கச்சியோட ஹஸ்பண்ட் எல்லாம் செய்து வந்துருக்கார். சரியோ, இந்தியாவில்.
எங்கே இந்தியாவிலையா?
அதுக்கு பிறகு மட்டன் போட வேண்டியா.
போட்டாச்சு முழு மட்டனும் என்ன?
போட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சத்துக்கு மூடி விடுவோம். அந்த இதுலேயே கிடக்கட்டும் இந்த மட்டன் கொஞ்சம்.
அதில் தண்ணி என்ன விடுறதா இல்லை என்ன?
இப்போ முதல்ல ஒன்றும் முடியாது. இல்லை இல்லை இல்லை, அதுலேயே அப்படி போட்டுட்டு இல்லை இல்லை, அதெல்லாம் பிறகு தான்.
ஆ, சோல்ட் எல்லாம் போட்டாச்சோ?
கொஞ்சத்துக்கு மூடி விட்டுட்டு பிறகு எடுப்பேன்.
இப்போ
அதுக்கு பிறகு என்ன செய்யணும், இப்போ கொஞ்சம் இப்படி கொதிக்க வந்த உடனே சோல்ட் போட்டுட்டு, சீ சோல்ட், நான் சீ சோல்ட் தான் பாவிக்கிறது.
என்ன சோல்ட்டு? சீ சோல்ட்டா?
சீ சோல்ட் போட்டுட்டு திருப்பி தூள் போடணும். தூளும் இது இந்தியாவிலேருந்து வீட்டை எங்களோட வீட்டை எல்லாம் கையால் எல்லாம் வடிவ இதண்டு செய்து தூள் அரைச்சி கொண்டு வந்த தூள்.
முந்தி அம்மா ஏழுமாண்டா அம்மா செய்து தருவா என்ன?
ஓ, இது வீட்டை செய்து தூள் போட்டு எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பிரட்டி பார்த்துட்டு கூட குறைய போட்டுட்டு அப்படியே
அப்போ யார் நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்க இப்போ ஜேம் கொண்டு போய் திரிச்சு கொண்டு வந்தா?
மில்லில் கொடுத்து அரைச்சி கொண்டு வந்தது. அவர் புறம் எல்லாம் வறுத்து கையால் வறுத்து தண்டு இதெல்லாம் செய்து போட்டு கொண்டு அரைச்சி கொண்டு வந்த தூளம்.
யார் ஜேமா?
ஓ, இது எங்கள் நாங்கள் கொஞ்சம் உரைப்பு கூட பாவிக்கிறோடைய தூள் என்ன கொஞ்சம் போட போகிறோம்.
ஓகே, பாருங்க, கறி சிக்கன், சிக்கன் இல்லை மட்டன், சிக்கன் சொல்கிறேன், மட்டன் கறி கொதித்து கொண்டிருக்கிறது. அப்படியே பிரட்டலாக வரும். இதுண்டு மற்றது பீன்ஸ் கறி ரெடி. அடுத்தது ரைஸுக்கு ரெடி ஆகுது. அதோட ரைஸ் கொதி கொதி என்று கொதிக்குது. நாங்கள் ரைஸ் குக்கரில் போடுறதில்ல, அப்படியே இதிலே எப்படி செய்கிறது என்ன வடிக்கிறது என்ன
வடிக்கிறதுக்காக வடிக்கிற வடியாக, இல்லாட்டி ரைஸ் குக்கரில் போடலாம்.
இப்படி ஏதுன்றீங்களா?
வடிக்கிற வடியாக இதில் போடுறது ரைஸை.
ஓகே ஓகே, மட்டன் ஒரு திறந்து பார்ப்போம். வா, சூப்பராக கொதிக்குது. ஓகே, இன்னொரு 5 மினிட்ஸில் ரெடியாக நினைக்கிறேன். இதோட ஒரு ரைஸ், ஒரு பீன்ஸ், ஒரு கேரட்டில் ஒரு சலாட் ஒன்று போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொரியாண்டரும் போட போகிறோம். எல்லாம் க்ளீன் பண்ண பிறகு ஃப்ரெஷ்ஷாக வடின்னு வந்து இது மட்டனுக்கு. வணக்கம் மக்களே, AshathViews YouTube channel. Okay,
இப்போ எல்லாம் கறி முடிஞ்சுது.
right.
இந்த இப்படி இந்த நல்ல திக்காக வரும் கறி. அப்படி தண்ணி விடக்கூடாது. அந்த தண்ணியிலே நீங்கள் அவிய விட்டால் தான் கறி அப்படி இந்த திக்காக கூட்டாக வரும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொரியாண்டர், விரும்பினா கொரியாண்டர் போடலாம், இல்லாட்டி விரும்பினா கறி லீஃப் போட்டு, இது நான் வீட்டில் செய்த ஒரு ஸ்பைசி பவுடர், இந்த கருவா, ஏலக்காய், கராம்பு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு அடிச்சிரு பவுடர் கொஞ்சம் இப்படி போட்டுட்டு பிரட்டிட்டு ஓப்பன் பண்ணிட வேண்டிய. இப்போ இந்த கறி எப்படி எல்லாம் நல்லபடியாக இருக்கா பிரட்டி போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா சரி, கறி முடிஞ்சு. டன்.
கறி டன்.
கறி டன்.
அப்போ ரைஸோட பீன்ஸோட
எத்தனை பீன்ஸ் திருப்பி திருப்பி சொல்கிறீங்க நினைக்கிறீங்க?
பீன்ஸோட சேர்த்து சாப்பிட்றது தான், வேறு என்னது சொல்கிறோம் நாங்கள்?
ம்.
ஆ, கடைசியில் என்ன கறியை மட்டும் சாப்பிட்றதா இல்லையே?
சரியா? ஓகே.
ரைட், சரியா? ஓகே, இப்போ ரைஸ் போடுறதுக்கு ரைஸ் போட்டு மட்டன் கறியோட டேஸ்ட் பண்ணிப்போம். ஓகே, மட்டன் கறி நல்லா இருக்குது. அடுத்தது பீன்ஸ். பீன்ஸ் கறி வேறு என்ன? அடுத்தது கொஞ்சம் கேரட் சம்பல். ரைட், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்கு. எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. மட்டன் கறி, பீன்ஸ் அண்ட் கேரட் சம்பல் ரைஸ் இப்படி செய்து வீட்டில் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். சரி, இதோட முடிக்கிற அந்த வீடியோவை. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த அடுத்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் போடுற வீடியோ அடுத்தது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.